தித்திக்கும் தமிழை போற்றி பாமுக அதிபர் திரு nadamohan அவர்களுக்கும் மற்றும் அனைத்து உள்ளங்களுக்கும் எனது வணக்கத்தை கூறிக்கொண்டு ஜீவாவின் தேடலில் என்ற நிகழ்ச்சியூடாக முதலாவது பாகத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று என்னுடன் இணைந்திருப்பது டாக்டர் தீபா அவர்கள், தீபா பிரபாகரன் அவர்கள். அவர் கிழக்கு லண்டனில் ஜிபியாக பணிபுரிந்து வருகின்றார். இன்று நாம் இந்த செயற்கை நகங்கள் பற்றி கலந்துரையாட வந்திருக்கின்றோம். உண்மையாகவே இன்று இந்த செயற்கை நகங்கள் வந்து பிரபல்யமாக கொண்டிருக்கின்றது. சிறியவர்களிலிருந்து பெரியவர்கள் வரை அதனை பயன்படுத்துகிறார்கள். அதனை பற்றி இன்று டாக்டர் தீபாவிடம் நாங்கள் கேட்டு அறிந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் தீபாவை அழைக்கின்றேன். வாருங்கள் தீபா.
வணக்கம் ஜீவா.
நான் நேரடியாகவே நிகழ்ச்சிக்குள் போகலாம் என்று நினைக்கின்றேன். இந்த செயற்கை நகங்கள் உண்மையாவே என்னோட மகளே நிறைய ஒவ்வொரு விதம் விதமா போடுவா. ஆனா அதன் நன்மையோ தீமையோ பற்றி எனக்கு தெரியாது என்றுதான் உங்களிடம் இருந்து நான் அறிந்து கொள்ளலாம், முழுமையாக அறிந்து கொள்ளும் ஒரு சந்தர்ப்பம் எனக்கும் கிடைத்திருக்கிறது என்று சந்தோஷப்பட்டுக் கொள்ளுகின்றேன். அந்த வகையில இந்த செயற்கை நகங்கள் இப்ப நிறைய ஒட்டுகிறார்கள், நிறைய போடுகிறார்கள், என்னவோ எல்லாம் தங்களுக்குள்ளே ஒரு மேக்கப் என்ற ஒரு வகையில அதையும் முந்தியெல்லாம் முகத்துக்கு மட்டும்தான் மேக்கப் இருந்தது, இப்ப அது நகங்களுக்கு கூட விதம் விதமாக வந்திருக்கின்றது. ஓகே, அதை பற்றி எத்தனை இப்படி எப்படி எல்லாம் எவ்வளவு வகையான அந்த நகங்கள் இருக்கின்றன, இந்த செயற்கை நகங்கள் எல்லாம் இருக்கின்ற என்பதை பற்றி கூற முடியுமா?
ஷூர். இப்ப இருக்கிற காலகட்டத்துல இப்ப இருக்கிற வெரைட்டிஸ் இன்னும் கொஞ்ச நாள் போனா இதை விட இன்னும் அதிகமான வெரைட்டிஸ்லாம் வரும். ஸோ இப்பத்தி இருக்கிற வெரைட்டிஸ் நான் சொல்றேன். முதல்ல வந்து காமன் வந்து ஆக்ரிலிக் நெயில்ஸ்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து ஜெல் நெயில்ஸ், அப்புறம் ஷெலாக் நெயில்ஸ்னு ஒன்று இருக்கு. அதுக்கப்புறம் இப்போ புதுசா ரீசெண்டா வந்து பிரபலமாயிட்டு வர்றது வந்து பில்டர் இன் அ பாட்டில், பயாப் நெயில்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ these are இந்த நாலு வகை நெயில்ஸ் தான் அதிகமாக இப்போ யூஸ் பண்றாங்க. இந்த எல்லாத்துலயும் வந்து பொதுவானது வந்து என்னன்னா நெயில் ப்ரெப்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களோட நகத்தை ப்ரிப்பேர் பண்றது. ஓகே, ஸோ அதுக்கு வந்து உங்களோட நகை, நான் இப்போ ஒரு பிக்சர் ஷேர் பண்ண விரும்புறேன். ஒரு செகண்ட் இருங்க. ஒரே ஒரு second. I just want to share something. Give me a minute. நான் சொன்னா அது கொஞ்சம் நல்லா புரியும். இந்த படத்தோட காமிச்சா.
ஒரே செகண்ட், சாரி. ஓகே, நம்ம பேசலாம் அதை பத்தி. ஸோ மெயினா வந்து சொல்றது முதல்ல வந்து நெயில் ப்ரெப்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களோட கியூட்டிக்கலை பின்னாடி புஷ் பண்றது. ஓகேங்களா? தெரியுதுங்களா ஸ்க்ரீன்?
ஸ்கிரீன் வருது. ஓகே, தெரிகிறது.
ரைட், ஓகே, ஒரு செகண்ட். ரைட், ஸோ உங்க நகத்தை பார்த்தீங்கன்னா உங்களோட நெயிலோட பார்ட்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம நகம்னு சொல்றது நெயில் பிளேட், அதுக்கு கீழே இருக்கிறது வந்து நெயில் பெட். நெயில் பெட்ன்றது அதுதான் அந்த மசில் சம்மந்தப்பட்டது. அதுக்கு மேலதான் நெயில் பிளேட், இந்த ஹார்டான உங்களோட நகை வந்து அதுல வந்து it's resting. So இங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா கியூட்டிக்கல்னு ஒரு பகுதி இருக்கும். உங்களோட நகத்துக்கு எக்ஸாக்டா கீழே கியூட்டிக்கல் ஒரு பகுதி இருக்கும். அதுதான் உங்க நகத்தோட சீல். உங்க நகத்துக்கு உங்க உங்க நீங்க இந்த ரைட் ஹேண்ட் சைட்ல இருக்க கீழே இருக்க படத்தை பாத்தீங்கன்னா உங்க கியூட்டிக்கலுக்கு கீழே, இது வந்து சைட்ல இருந்து எடுத்த படம், உங்க கியூட்டிக்கலுக்கு கீழே வந்து நெயில் மேட்ரிக்ஸ்னு ஒரு பகுதி இருக்கு.
மா
கரெக்டா? அந்த நெயில் மேட்ரிக்ஸ் தான் உங்களோட நகத்தை உருவாக்குற மெஷின். ஸோ அந்த நகத்தை உருவாக்குற மெஷின் வந்து கரெக்டா உங்களோட தோலுக்கு கீழே இருக்கு. ஸோ அதை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு தான் கியூட்டிக்கல்ன்ற சாமான் இருக்கு. ஸோ நகத்துக்கு எக்ஸாக்டா கீழே கியூட்டிக்கல், கியூட்டிக்கலுக்கு அடியில உங்க நகத்தை மேனுஃபேக்சர் பண்ற நெயில் மேட்ரிக்ஸ் இருக்கு. ஸோ உங்களோட நகத்துக்கு ப்ரிப்பேர் பண்றதுன்னா முதல்ல அந்த கியூட்டிக்கலை வந்து பின்னாடி புஷ் பண்ணுவாங்க. கியூட்டிக்கல் புஷர்னு ஒரு சாமான் இருக்கு. அதை தள்ளு தள்ளிட்டு பின்னாடி தள்ளிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு அது ஒரு நெயில் ட்ரில்லர், நெயில் ஃபைலர்லாம் இருக்கு. ஸோ அது வந்து அந்த அந்த தள்ளிட்டு அந்த கியூட்டிக்கலுக்கு அடியில இருக்கிற தோலெல்லாம் கிண்டி எடுப்பாங்க. எடுத்துட்டு சிசர்ஸால வெட்டி ட்ரிம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நெயில் ஒட்டுவாங்க. சரி, ஏன்னா நீங்க அப்படி பண்ணீங்கன்னா உங்க நெயில் வந்து ஒட்டுறது ஈஸியா இருக்கும். ஸோ இது வந்து நெயில் ப்ரெப்னு சொல்லுவாங்க. அது தவிர உங்க நெயில் நல்லா ஒட்டணும்னா உங்களோட நெயில் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஷைனியா இருக்கு, ஸ்மூதா இருக்கு.
மா
ஆனா அதை சொர சொரன்னு ஆக்குனாதான் உங்களோட நெயில் வந்து மேல இருக்க அந்த ஆர்டிபிஷியல் நெயில மேல ஒட்ட முடியும். ஸோ உங்க நெயிலை வந்து டீஹைட்ரேட் பண்ணணும். அதுக்குன்னு சில நெயில் டீஹைட்ரேட்டர் ப்ரைமர்லாம் சாமான் இருக்கு. ஸோ அதெல்லாம் பண்ணி உங்க நெயிலை வந்து ட்ரை பண்ணி விடுவாங்க. அதுக்கப்புறம் தான் நீங்க உங்களோட ஆக்ரிலிக் நெயில போடலாம், ஜெல் பாலிஷ் போடலாம், ஷெலாக் போடலாம், இல்லை பயாப்ஸ் போடலாம்.
மா
இது காமன், எல்லா நெயில்ஸ்க்கும் இது காமன். அதுக்கப்புறம் கடைசியில வந்து உங்க நெயில அந்த ஜெல்லை வந்து செட் பண்றதுக்கு ஆக்ரிலிக் நெயில்ஸ் தவிர உங்களோட gel nails, shellac nails, biab nails எல்லாத்துக்கும் வந்து உங்களோட நகத்தை வந்து யூவி லைட்டு கீழே வைக்கணும்.
மா
30 seconds to 90 seconds வரைக்கும் வைக்கணும். அப்பதான் அந்த கோட் வந்து செட் ஆகும். ஸோ இதுதான் காமன் எல்லாத்துக்கும். ஸோ நீங்க ஆக்ரிலிக் நெயில்ஸ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது என்ன பண்ணுவாங்கன்னா உங்க ஆஃப்கோர்ஸ் உங்க நெயிலை ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஆக்ரிலிக்குன்னு ஒரு தண்ணி மாதிரி இருக்கு, லிக்விட் மாதிரி இருக்கு. அப்புறம் ஆக்ரிலிக் பவுடர் இருக்கு. ஸோ உங்க ப்ரஷ்ஷால அந்த தண்ணியை தொட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பவுடரை தொட்டுட்டு எடுத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு இந்த டூத் பேஸ்ட் மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வரும்.
மா
அது அப்புறம் உங்க நெயில் உங்களோட நகத்து மேல போட்டு நீங்க மெதுவா பெயிண்ட் பண்ணலாம்.
இல்லைன்னா உங்க ஃபால்ஸ் நெயில்ஸ் இருக்கு, அது வந்து விற்கிறான், இல்லை நெயில் எக்ஸ்டென்ஷன்ஸ் விற்கிறான். அது வந்து உங்க நெயில் மேல நீங்க ஒட்டலாம், க்ளூ போட்டு, நெயில் க்ளூன்னு இருக்கு, நெயில் க்ளூ போட்டு ஒட்டிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலேயும் நீங்க வந்து அந்த ஆக்ரிலிக் பவுடர் போடலாம். ஸோ உங்க நெயில் வந்து கொஞ்சம் பெருசான மாதிரி இருக்கும், எக்ஸ்டெண்ட் பண்ண மாதிரி இருக்கும். இது வந்து acrylic nails. Gel nails, Biab nails, shellac வந்து உங்க நெயிலுக்கு மேலேயே டைரக்டா வந்து அது பாலிஷ் மாதிரி இருக்கு, நெயில் பாலிஷ் மாதிரி இருக்கும். உங்களோட ஜெல் நெயில்ஸ் வந்து என்ன சொல்றது, அது சீக்கிரமா சாரி, ஜெல் நெயில்ஸ் வந்து ஜெல் பாலிஷ் மாதிரி இருக்கும். எல்லாத்துக்கும் வந்து ஒரு பேஸ் கோட் போடுவாங்க, அப்புறம் உங்க ஜெல் நெயில் பாலிஷ் போடுவாங்க, அதுக்கப்புறம் மேல வந்து டாப் கோட் போடுவாங்க. இந்த ஜெல் பாலிஷ்ல இருக்கு, ஜெல் பாலிஷ், ஷெலாக், பயாப் எல்லாத்துலயும் அது காமன். ஓகேங்களா? அண்ட் what else? உங்களோட ஷெலாக் வந்து it's a hybrid between gel polish and normal nail polish. So அது வந்து ரொம்ப நேரம் இருக்காது, கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும் அந்த நெயில், ரொம்ப ஹார்டாக இருக்காது. ஸோ அது வந்து அதோட அட்வான்டேஜ். ஸோ ஜென்ரலாக நீங்கள் ஆக்ரிலிக் நெயில்ஸ் எடுத்தீங்கன்னா 4 வாரம் வரைக்கும் வச்சுக்கலாம். உங்களோட ஜெல் பாலிஷ், பயாப் நெயில்ஸும் 4 வாரம் வரைக்கும் வச்சுக்கலாம். ஆனால் உங்க ஷெலாக் வந்து 2 வாரம் தான் வச்சுக்க முடியும். ஏன்னா அது வந்து காம்பினேஷன், நார்மல் நெயில் பாலிஷ்க்கும் ஜெல் பாலிஷ்க்கும் காம்பினேஷன்றதால அவ்வளோ ஒன்றும் ஸ்டர்டி கிடையாது. ஸோ இதுதான் different types of artificial nails. Dip powder நெயில்ஸ்னு ஒன்று இருக்கு. உங்க நகத்து மேல அந்த ப்ரைமர் போட்டுட்டு அந்த பவுடர், அந்த ஆக்ரிலிக் பவுடர்ல டிப் பண்ணி நீங்க எடுக்கலாம். எடுத்துட்டு அப்புறம் நீங்க பெயிண்ட் ப்ரஷ் வச்சு நீங்க you can just even it out. So இதான் இப்போதைக்கு இருக்கிற different types of artificial nails.
நன்றி தீபா. நீங்க சொன்னீங்க இந்த கியூட்டிக்கலை வந்து உள்ள தள்ளிட்டு தான் நகத்தை வைப்பாங்க, அது திரும்பி வளருமா? அப்ப நாங்க அந்த செயற்கை நகங்களை எடுக்கும் பொழுது அது திரும்பி வளருமா? அதை பயன்படுத்தாத பொழுது, அந்த செயற்கை நகங்களை பயன்படுத்தாத பொழுது அது வளருமான்னு கேட்கின்றேன்.
கியூட்டிக்கல் வந்து என்ன சொல்றது, ஏன் வளரும், கட்டாயம் வளரும். ஆனா அது வந்து நீங்க திருப்பி தள்ள தள்ள அந்த கியூட்டிக்கல் வந்து டேமேஜ் ஆயிடும். ஸோ கியூட்டிக்கல் வந்து ட்ரை ஆயிடும். இல்லைன்னா அந்த நீங்க சீல்னு சொன்ன, இப்ப நீங்க ஒரு பைப்ல வந்து சீல் போட்டீங்கன்னா வெளியில இருக்கிறது உள்ள போகாது, உள்ள இருக்கிறது வெளியே வராது. அதுக்குதான் சீல் போடுறது. இந்த கியூட்டிக்கலும் சீல் மாதிரி. நீங்க அந்த சீலை உடைச்சிட்டீங்கன்னா தள்ளி தள்ளி விட்டு கேப் அடி தள்ளி தள்ளி விட்டு அப்புறம் கீழே இருக்கிற ஸ்கின், டெட் ஸ்கின்னையும் நான் டெட் ஸ்கின் எடுக்கிறேன்ற பேர்ல அதிகம் நோண்டி நோண்டி எடுத்து விட்டு கடைசியில் பின்னாடி அங்க ஸ்பேஸ் வந்ததுன்னா உங்க நகை நல்லா ஒட்டும். பட் வெளியில இருக்கிற பாக்டீரியா, ஃபங்கஸ், வைரஸ் எல்லாம் உள்ள போய் ஒட்டும். ஸோ போச்சுன்னா இன்ஃபெக்ஷன் வரும். கியூட்டிக்கலுக்கு அடியில தான் உங்க நெயில் மேனுஃபேக்சர் பண்ற மெஷின் இருக்கு, உங்களோட நெயில் மேட்ரிக்ஸ் இருக்கு. ஸோ அதுக்கு இன்ஃபெக்ஷன் போச்சுன்னா அப்புறம் உங்களை வளர்ற நெயில் வந்து எப்பவுமே டேமேஜா தான் வரும். ஏன்னா உங்க மெஷினை நீங்க டேமேஜ் பண்ணீங்கன்னா அதோட ப்ராடக்ட்டும் டேமேஜா தான் வரும். ஸோ வளர்ற நெயில் வந்து சில டைம்ல நல்லா வளராது, பெர்மனண்டாவே வளராது.
நன்றி, நன்றி தீபா. இந்த ஆர்டிபிஷியல் இந்த போலி நகங்களை எத்தனை வயதுல இருந்து இப்ப சிறு வயதுல இருந்து பெரியவர்களே போட்டுக் கொள்கிறார்கள். உண்மையாகவே எத்தனை வயதிலிருந்து அது போட்டுக்கொள்ளலாம்? இப்ப என்ன இந்த உலகத்திலே எப்படியோ இதை எல்லாத்தையும் பயன்படுத்தத்தான் போகிறார்கள்.
எஸ்.
இந்த வகையில எத்தனை வயதுல இருந்து இது போடக்கூடியதாக இருக்கு?
ஓகே, நீங்க வந்து அதுக்கு வந்து நீங்க நகை எப்படி, அந்த நகத்தோட என்ன சொல்றது, திக்னஸ் சொல்லுவாங்க. திக்னஸ்னா தடிப்புத்தன்மை, ஓகேங்களா? ஸோ நீங்க சின்ன பிள்ளைங்கள இருக்கும் போது உங்களோட நகத்தோட தடிப்புத்தன்மை கம்மியா இருக்கும். அதனால சின்ன பிள்ளைங்களோட நகைலாம் சீக்கிரம் உடஞ்சிரும். நீங்க ஒரு உங்களோட பியூபர்ட்டின்னு சொல்லுவாங்க, அந்த டீனேஜ் டைம்ல உங்களோட நகை வந்து ஸ்ட்ராங் ஆகும். அதுக்கப்புறம் உங்களோட திருப்பியும் வயசான டைம்ல திருப்பி உங்களோட நகத்தோட தடிப்பு வந்து திருப்பியும் கம்மியாயிடும். ஸோ உங்களோட ஸ்ட்ராங்கான உங்க நகை வந்து நல்ல வளர்த்தியான ஸ்ட்ராங்கான டைம் எதுன்னா உங்களோட டீனேஜ் இயர்ஸ்ல இருந்து உங்களோட 40s 50s வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஓகேவா? ஸோ ஒரு